Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஆளுநருடைய தேநீர் விருந்தில் திமுக கூட்டணி கட்சிகள் பங்கேற்காது அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. திமுகவும் பங்கேற்காது அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழலில் இந்த அரசியல் காரணம் இல்லாமல் அவருடைய அதிகாரம், அந்த பொறுப்புக்கு மரியாதை கொடுத்து இப்போ அமைச்சர்கள் பங்கேற்பாங்க, முதலமைச்சர்கள் பங்கேற்க வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லப்படுது இல்லையா? அதாவது இதற்கு பின்னாடி என்ன அழுத்தம் திமுக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அந்த கேள்வி என்ன, என்ன அழுத்தம் கொடுக்கும்?
திமுகவுக்கு யாருங்க அழுத்தம் கொடுக்க முடியும்? அதுவும் ஆளுநர் கொடுப்பாரா?
இதில் முதல்
வாய்ப்பே இல்லை. இந்த ஆளுநரை எதிர்த்து எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாமல் தொடர்ந்து ஆளுநருடைய எதேச்சதிகார உத்தரவுகளுக்கும் சரி, செயல்பாடுகளுக்கும் சரி, பேச்சுகளுக்கும் சரி தொடர்ந்து பதிலடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்தியா முழுக்க பாஜகவுடைய கொள்கைகளுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கக்கூடிய, செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான். அப்புறம் இவர் ஆளுநர் வந்து அவருக்கு என்ன சமரசம்? திமுக கட்சி ரீதியாக அதை வந்து இது பண்ணுறோம். பட் அரசாங்க ரீதியாக அமைச்சர்களாக இருக்கும் பொழுது அதில் ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய இதில் வந்து இது வந்து ஒரு இந்தியாவுடைய சுதந்திர தின விழா. ஸோ அந்த அடிப்படையில் அதற்கு வந்து நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்தாக வேண்டும் என்ற நோக்கில் வந்து அமைச்சர்கள் வந்து அங்கே போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதானே தவிர இதில் வந்து ஆளுநரோட அழுத்தமே, ஆளுநர் சொல்லிட்டாரு, அவர் எக்ஸ்டென்ஷன் வந்துச்சானே தெரியலையே.
இல்லை, முதல்ல இல்லை அழுத்தம் இருக்குன்னு சொல்ல, முதல்ல வந்து புறக்கணிக்கிறோம்னு சொன்னாங்க. அரசு சார்பாக யாராவது போவான்னு சொன்னாங்க. இப்போ அமைச்சர்கள் போகிறாங்க, முதலமைச்சர்கள் போகிறாங்கும் போது ஒரு அழுத்தம் இருக்குன்னு தானே.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து என்னன்னா தெளிவாக இருக்கார். தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்தவித சமரசத்தையும் செய்து கொள்ள தயாராக இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது விளையும் என்றால், தமிழ்நாட்டுடைய அந்த கொடி உயர பறக்க வேண்டும் என்றால், யாரையுமே வந்து அந்த ஒரு தேவையில்லாமல் அந்த பர்சனல் ஈகோ விடுத்து எங்களால் வந்து பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள முடியும் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதுதான் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து அழுத்தமோ இல்லை வந்து இவர் வந்து மிரட்டிட்டாரோ இல்லை அங்கேருந்து அவங்க பேசிட்டாங்களோ இவங்க பேசிட்டாங்களோலாம் கிடையாது.
இல்லை, அதே ஆளுநர் தான் சொல்கிறாரு, 1947 அந்த பிரிவினைவாத சக்திகள் நாட்டை பிரித்தாங்க, அதில் இன்னும் சில பிரிவினைவாத சக்திகள் இருக்கிறாங்களா, அதில் ஒன்று தான் அந்த திராவிட சித்தாந்தம்னு சொல்கிறாரு.
சரி, அதுதான் சொல்கிறேன். அவர் அறியாமையில் பேசிகிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்படி பேசினா அவருடைய பதவியை வந்து நீட்டிச்சு கொடுப்பாங்களான்னு பேசிகிட்டு இருக்காரு. நீ முடிஞ்சு போச்சுல அவருடைய பதவிக்காலம், எக்ஸ்டென்ஷன் வரல இல்லை இன்னும்.
இல்லை, திராவிட சித்தாந்தம் பிரிவினைவாதம் சொல்கிறாரு, ஆனால் திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்கிறது ஒரு கேள்வி.
அது இல்லை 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 அதுதான் சொல்கிறேன். எக்ஸ்டென்ஷன் வந்துடுச்சு அவருக்கு, வரல. எக்ஸ்டென்ஷனுக்காக இது மாதிரி எல்லாம் பேசி தான் ஆகணும். என்ன பண்ணுறது? அதுதான் சொன்னேன், திமுக இதை புறக்கணிக்கிறது. தமிழ்நாடு அரசிற்கு எந்த விதமான சாயமும் கிடையாது. மக்கள் நலன் மட்டுமே தமிழ்நாடு அரசிற்கு மிக முக்கியம்.
சுதந்திர தின விழா முக்கியத்துவம் வாய்ந்த விழா. அந்த விழாவுக்கு வந்து திமுக செல்லவில்லை, தமிழ்நாடு அரசு செல்கிறது. இதுதான் வித்தியாசம்.
இப்போது திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தார் நேற்று பேசும்போது, ஒரு தலித் வந்து எப்போவுமே முதல்வராகக்கூடிய வாய்ப்பு கிடையாது, அது எந்த மாநிலத்திலும் இருந்தாலும் சரி, திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் திமுக என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது, ஒரு தலித் எப்போவுமே ஒரு முதல்வராக முடியாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுபோல் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்படி வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆக முடியுமா முடியாதா அப்படின்லாம் என்றைக்குமே வந்து ஒரு இது இருந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் ஆண்ட முதல்வர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் யாருமே பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து சாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்களுக்கு தேவை தமிழ்நாட்டை சிறப்பாக வழிநடத்தக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டை சிறந்த முறையில் வழிநடத்தக்கூடிய தலைவர். அந்த அடிப்படையில் தான் ஓட்டு போடுறாங்களே தவிர இந்த சாதி மத அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓட்டு போடுவதே கிடையாது. அதுக்கு தான் வந்து யார் இது வரைக்கும் ஆயிருக்காங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு தலித் வந்து முதல்வராக வேண்டும் என்பது அவருடைய அவா. இது எல்லாருக்குமே, அதாவது சமூக நீதி பார்வை கொண்ட எல்லாருமே வந்து அது ஒரு நாள் நடக்க வேண்டும் அப்படின்றதுல அந்த ஒரு இணக்கத்தோடு தான் இருக்கிறார்கள். நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், எப்படி என்ன சூழ்நிலைகள் எப்படி வருது, என்ன ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இல்லை, அவர் திரு அன்புமணி ramadoss அவர்கள் வந்து காலாவதியான கொள்கைகளை பேசி கொண்டிருப்பவர். இந்த 2-3 தேர்தல்களில் வந்து மக்கள் வந்து அவர்களை முற்றிலுமாக நிராகரித்து விட்டார்கள். தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் யார், பேசியவர்கள் யார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். ஸோ இவர் வந்து நான் இவங்களை ஆக்கிடுவேன் அவங்கள ஆக்கிடுவேன்லாம் கிடையாது. இவர் யார் ஆக்கிறதுக்கு? மக்கள் ஆக்குவாங்க. மக்கள் வந்து சரியான அந்த ஒரு இதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
senthil balaji அவர்களுடைய வழக்கு 20ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. அதாவது சமூக வலைதளங்களில் மீண்டும் மீண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதாவது இந்த முறை கிடைத்துவிடும், இந்த முறை கிடைத்துவிடும் சொல்கிறாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, இது ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது இல்லை, இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து இந்த சென்ற முறை நடந்த அந்த ஒத்திவைப்பு என்பது ஒரு பின்னடைவு இல்லை. நீதியரசர் வந்து அன்றைக்கி காலையில் ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, மூல வழக்குகள் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து 3 இருக்குது, 3 வழக்குகளை தான் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஜாமீன் கொடுப்பதா இல்லையா அப்படின்ற அந்த இது வரும்பொழுது மணிஷ் சிசோடியாவுக்கு வந்து ஏற்கனவே ஜாமீன் இதே அமர்வு தான் கொடுத்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ட்ரையலை உங்களால் முடிக்க முடியுமா? ட்ரையலை வந்து சீக்கிரமாக முடிக்க முடியாதுன்னும் போது அவரை எப்படி நீங்கள் இவ்வளோ நாள் சிறையில் வச்சுருக்க முடியும்? ட்ரையல் முடியாத காரணத்தில் அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்குறோம், இப்போதைக்கு அந்த வழக்கு முடியாது, அதனால் அது வரைக்கும் அவரை சிறையில் வச்சுருக்க முடியாதுன்னு மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. அப்போ அதே கேள்வியை உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை என்னென்னா பிரசிடென்ட்ஸ் இன்னொரு வழக்கில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்களோ அதே தீர்ப்பை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இவங்களை கேட்குறாங்க, நீங்கள் வந்து எப்போ முடிப்பீங்க, இந்த வழக்கை முடிக்க முடியுமா உங்களை அப்படின்னா, அதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறாரு, சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்கிறாரு, 3 மாதத்தில் முடிச்சிடுவோம், அந்த அமலாக்கத்துறையோட வழக்கு 25 விட்னஸ் தான் இருக்குது, 3 மாதத்தில் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூல வழக்கு முடியாமல் இதை முடிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, முடிக்க முடியாது. மூல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அமலாக்கத்துறையோட வழக்கை முடிக்க முடியாது. ஸோ மூல வழக்கில் எப்படின்னா, அதில் ஒரு கேஸில் 1000 குற்றவாளிகள் இருக்காங்க, ஒரு கேஸில் 30லேருந்து 40 குற்றவாளிகள் இருக்காங்க, இன்னொரு வழக்கில் 5-6 குற்றவாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அப்போ நீதிபதியோட மைண்டில் என்ன ஓடுது அப்படின்னா, மூல வழக்கை வந்து இவர்களால் சீக்கிரமாக முடிக்க முடியுமா அப்படின்றதுக்காக என்ன சொல்கிறாரு, என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து அமலாக்கத்துறை வந்து 3 மூல வழக்குகளையுமே ஆதாரமாக கொண்டு இந்த வழக்கை பதிவு செஞ்சுருக்கீங்களா, இல்லை ஏதாவது ஒரு வழக்கை நீங்கள் வந்து அதில் விட்டுருவீங்களா, ஏதாவது ஒரு வழக்கை மட்டும் எடுத்துப்பீங்களா, இல்லை 3 வழக்கையும் எடுத்துக்கொள்வீர்களா அப்படின்றது அவர்களுடைய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஏதாவதுனா டைரக்ஷன் கொடுப்பாங்க, சீக்கிரமாக முடிங்க இந்த வழக்குகளை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடிப்படையில் கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து சும்மாவே வாய்தா கேட்குறவங்க. அன்றைக்கி வந்து கிளாரிஃபிகேஷன் ஒன்று அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர் மட்டும் இருந்தார், சொலிசிட்டர் ஜெனரல் இல்லை. நாங்கள் அவரை போய் கேட்குறோம் அப்படின்னாங்க. அவர் உடனே இல்லை, 2 மணிக்கு என்னால் வர முடியல, நான் இன்றைக்கி வர்றேன், இந்த நீதிமன்றங்கள் வந்து இந்த அமர்வுகள் வந்து திருப்பி 20ஆம் தேதி உட்காருது, அன்றைக்கி போட்டுக்கலான்னு சொல்லி அன்றைக்கி போட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஓகே. இன்றைக்கி வந்து நீதிபதி அந்த கேட்ட கேள்வியால் போயிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் தான் இது இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, நீதிபதி அந்த கேட்ட கேள்வியிலேருந்து வரோம் அப்படின்னா, இந்த ECIR அமலாக்கத்துறை பதிவு செஞ்ச அந்த முதல் அறிக்கை வந்து 3 வழக்குகளை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 3 வழக்குகளில் தான் இது வரைக்கும் இவங்க வந்து விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்போது இதில் நான் இந்த வழக்கை விட்டுருவேன், அந்த வழக்கை விட்டுருவேன், இந்த வழக்கை விட்டுருவேன்னு சொல்லி சொல்ல முடியாது. சொன்னாங்கன்னா ஒட்டுமொத்த இன்வெஸ்டிகேஷனே கொலாப்ஸ் ஆயிரும். எதையுமே வந்து பிரிக்க முடியாது. இந்த சாட்சி அதுக்கு சொல்கிறாரா, அந்த சாட்சி இதுக்கு சொல்கிறாரா, இந்த வழக்குக்கு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் வந்து 100% 3 வழக்குகளுக்குன்னு தான் சொல்லி சொல்ல போகிறாங்க. அதுக்கு வந்து இதை ஒரு சாக்கா வச்சு ஒரு டைமை வாங்கியிருக்காங்க.
20ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க?
சரி, 20ஆம் தேதி கண்டிப்பாக அமலாக்கத்துறை வந்து இல்லை 3 வழக்குகளையும் தான் இது பண்ணுறோன்னு தான் சொல்லி சொல்ல முடியும் அவங்களால. இல்லை நாங்கள் 2 வழக்கை மட்டும் எடுத்துப்போம், இல்லை ஒரு வழக்கை மட்டும் எடுத்துப்போம் அப்படின்னா அதுவும் அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கும். ஏன்னா விசாரணை வந்து சொன்ன மாதிரி விசாரணை 3 வழக்குகளுக்கும் விசாரணை நடத்தியிருக்காங்க. இதில் ஒன்றை மட்டும் தனியாக பிரிக்க முடியாது. ஏன்னா இந்த விசாரணை அமலாக்கத்துறையுடைய விசாரணை ஒரே விசாரணை, எல்லாரையும் சேர்த்து தான் விசாரிச்சிருக்காங்க. ஒன்றுக்கொன்று பிணைந்திருக்கிறது, அதை வந்து பிரிக்கவே முடியாது. பிரித்தா என்டையர் கேஸ் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக அதை தான் சொல்ல போகிறாங்க. அப்போ நீதிமன்றம் அன்றைக்கு ஜாமீன் கொடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நன்றி சார்.